சேனல்.
தங்கம் பிரியம் உள்ளவங்களுக்கு தங்கமான ஒரு
தங்கத்துக்கு சம்மந்தப்பட்ட பதிவுங்க. தங்க ரேட்டு தாறுமாறாக இறங்கியிருக்கு. சவரனுக்கு 2200 ரூவா குறைஞ்சிருக்கு. இது எதனால் எதிரொலின்னு தெரியும். அது வந்து பட்ஜெட்டு தாக்குதல், அதனுடைய எதிரொலி தான். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த கண்டென்ட்டில். Let's go.
வாங்க பார்க்கலாம்.
2024 to 25 உடைய பட்ஜெட் தாக்குதல் நிர்மலா சீதாராமன் அவர்கள் முன் வைத்தாங்க பாராளுமன்றத்தில். அதனுடைய எதிரொலி.
முன்ன இது இறக்குமதி வரியானது 15% இருந்துச்சுங்க, ஒரு நாட்டிலேருந்து நம்ம வந்து தங்கத்தை இறக்குமதி செய்வதற்கு. இப்போ இது
5%லேருந்து 6%. அவங்க சொல்ல சொல்லியே தங்கத்தோடைய ரேட்டு மல மலமன்னு இறங்கிருச்சு. கிட்டத்தட்ட 300 ரூவா கிராமுக்கு, 275 ரூபா சவரனுக்கு 2200 ரூபா குறைஞ்சிருக்குங்க. இது ஒரு குட் நியூஸுங்க. ஃபார்மர் மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தருணம், மகிழ்ச்சியான செய்தி. இப்போ இந்த ரேட்டு குறையினால யாருக்கு பயனடைகிறா,
யாருக்கு பாதகம்?
குறையினால கண்டிப்பாக நம்ம நடுத்தர மக்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சிங்க, ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸு. அது மாதிரி கடை, நகைக்கடை உங்களுக்கு ஏன்னா இப்போ தெரியும், சமீபமாக கோல்டு ரேட்டு தாறுமாறாக ஏறிச்சு. ஒரு சவரன்
மார்க்கெட்டில் 55,000க்கு மேலே விற்கப்பட்டதுங்க.
சவரன் 55,360. அதாவது உங்களுக்கு ஒரு சவரனே 55,000 மேலே தாண்டி இருந்துச்சு. வெரி ஹை ரேட்டு, ரொம்ப உச்சத்தில் இருந்துச்சு. கல்யாணம் முடிக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பொருள் நகை பிரிவுகளுக்கெல்லாம் மிகுந்த பலத்த அடி, பலத்த ஒரு ரேட்டு அதிகரிப்பில் கண்டிப்பாக ஒரு பின்னடைவாக இருந்துச்சு. வாங்கிறதுக்கே ரொம்ப யோசித்தாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் மிகுந்த ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷமான தருணம் இது. பட்ஜெட் தாக்குதல் செஞ்சதுக்கு அப்புறம் ரேட்டு வந்து இறங்கிச்சுங்க. ஒரு கிராமு வந்து 6,550, உங்களுக்கு கிட்டத்தட்ட 6,800 ரூவா இருந்தது. 6,800 ரூவா கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ ஒரு கிராமுக்கே உங்களுக்கு 275 ரூபா, ஒரு சவரனுக்கு 2200 ரூபா குறைஞ்சிருக்கு. இது ஒரு மிகுந்த ஒரு குட் நியூஸுங்க. இனி நம்ம நெக்ஸ்ட் அடுத்த வர காலம்
இனி கோல்டு ரேட் எப்படி இருக்க போகிறது? கோல்டோட ரேட்டு இறங்குமா ஏறுமா?
தங்கம் வந்து மேலும் குறையக்கூடிய வாய்ப்பு தான், சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. சான்சஸ் வந்து உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. டிபெண்டிங் அப்பான் தான் இந்த உலகத்துடைய சந்தை மதிப்பு, உலகத்துடைய சந்தை, அதுக்கப்புறம் உங்களுக்கு வார், அதை வச்சு தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் வருதுங்க. அதில் வந்து அதன் அடிப்படையிலும் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரம்பே சொல்லிக்கிறாப்புல.
அடுத்தது நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா உக்ரைன், ரஷ்யா, பாலஸ்தீனம், இஸ்ரேல் அந்த போர் பதற்றத்தை நாங்கள் வந்து அதுக்கு ஒரு சுமூக தீர்வு கொண்டு வர நாங்கள் முயற்சிப்போம். அதன் அடிப்படையில்
அந்த பதற்றங்கள் குறைஞ்சாலும் தங்க ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அமெரிக்கா வட்டி விகிதம், வட்டி பேங்குடைய அதன் அடிப்படையிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்க ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணான்னா தங்க ரேட்டு இறங்க போகுது. தங்க ரேட்டு இனி வர காலங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது, சாத்தியக்கூறு இருக்குது. எது எப்படியோ பாமர மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸு, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு. நகை கடைகளுக்கும் கடை வச்சுக்கவங்களுக்கும் ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப காஞ்சி கிடந்தாங்க, வியாபாரமே இல்லாமல் இருந்துச்சு. இது மூலமும் வியாபாரம் நல்லா பெருகும். இதில் யாருக்கு அடின்னா, இப்போ வெளிநாட்டிலேருந்து தங்கத்தை கொண்டு வருவாங்களே அன்அஃபிஷியலாக, கள்ள கடத்தல், அந்த மாதிரி உங்களுக்கு அடி. ஏன்னா
இப்போ வரி குறைச்சதுனால இப்போ உங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் கொண்டு வந்தோன்னா முன்ன மாதிரி அதிகமான ப்ராஃபிட் கிடைக்காதுங்க. ஏன்னா ரேட்டு வந்து பட்ஜெட்டுக்கு அப்புறம்.
வெளிநாட்டுக்கும் தமிழ்நாட்டிலும் பார்த்தோன்னா உங்களுக்கு ரேட்டு 200 ரூவா தான் வித்தியாசம் வரும். முன்னெல்லாம் இப்போ அந்த பட்ஜெட் தாக்குதலுக்கு முன்னாடி உங்களுக்கு ரேட்டு வந்து ஒரு கிராமுக்கே 600 ரூவா 700 ரூவா டிஃப்ரெண்ட்டாக வந்தது. இப்போ வந்து ஒரு 200 250 ரூபா தான். இப்போ தங்கம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வரவங்களை வந்து இப்போ அது அதிகமாக குறையும். இப்போ உள்நாட்டில் நம்ம நாட்டிலேயே இந்தியாவிலேயே தங்கம் அதிகமாக மக்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு உள்ளவங்க கூட நம்ம நாட்டில் வந்து வாங்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏர்போர்ட் டியூட்டி இருக்குது, ஏர்போர்ட்டில் செக்கிங்கு, கஸ்டம்ஸ் டியூட்டிலாம் வரும், கஸ்டமர் செக்கிங்லாம் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ அந்த இது வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டிருக்கு. இப்போ நிறைய நிறைய குறைக்கப்படும். இதனால் உங்களுக்கு தங்கத்தை கடத்திட்டு வரக்கூடிய அந்த இது வந்து பெரும்பாலான குறைந்து விடும். அதுலேயும் நம்ம மேலோட்டமாக பார்த்தா அதுலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்குது. தங்கத்தை வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வரவங்க அதுவும் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தங்கத்தை கடத்திட்டு வருவாங்களே அவங்களும் இது ஒரு பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட், பெரிய ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா இப்போ ரேட்டு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிலோ கொண்டு வந்தான்னா உங்களுக்கு 5 to 6 லட்சம் கிடைக்கக்கூடிய லாபம் இப்போ 1 to 1 லட்சம் 2 லட்சம் கூட கிடைக்காது. ஏன்னா ரேட்டு ரொம்ப டவுன் ஆகிருக்கு இந்தியாவில். வரி குறைப்பின் காரணத்தினால ரேட்டு குறைஞ்சதுனால தங்கத்தை அன்அஃபிஷியலாக கடத்தக்கூடியவங்களுக்கு இது பெருத்த ஒரு ஏமாற்றம். தங்க நகைக்கடை வியாபாரம் ஜொலிக்கட்டும், அதன் மூலம் மக்கள் அது அணிவதன் மூலம் மகிழட்டும். இதை போன்ற நல்ல தகவலுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.